மரகத கல்லால் செய்யப்பட்ட 32 அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிக்கராயபுரம் என்ற இடத்தில் அமைந்துள்ள சர்வ வியாதியர விஸ்வரூப பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தான் இருக்கிறோம். இங்கு உள்ள ஆஞ்சநேயர் 32 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறார். அனுமன், அயக்ரீவர், நரசிம்மர், கருடர் மற்றும் வராக என்று 5 முகங்களை கொண்ட பஞ்சமுக ஆஞ்சநேயராக காட்சியளிக்கிறார். இந்த ஆஞ்சநேயர் சிலை 10 கைகளை கொண்டுள்ளது. ஒவ்வொரு கையிலையும் ஆயுதங்களை ஏந்தி உள்ளது. இந்த 32 அடி ஆஞ்சநேயர் சிலை மரகத கல்லால் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் மற்றொரு சிறப்பாக இந்த ஆலயத்தில் பல நோய்களை தீர்க்கும் தன்வந்திரியும் அமைந்துள்ளார். அனுமன் சிலை உள்ள கருவறையை சுற்றி ஆஞ்சநேயரின் பல விதமான அவதார சிலைகள் உள்ளன. அவை அபயமளிக்கும் ஆஞ்சநேயர், ராம லக்ஷ்மணர் அருள் பெறும் ஆஞ்சநேயர், ராமர் ஆலிங்கம் செய்யும் ஆஞ்சநேயர், ராமாயணம் பாராயணம் செய்யும் இமயமலை ஆஞ்சநேயர், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ராமனின் விஸ்வரூபத்தை காணும் ஆஞ்சநேயர், ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேயர், துளசிதாஸ் ஆஞ்சநேயர், ஆசி வழங்கும் ஆஞ்சநேயர் என்று பல அற்புத ஆஞ்சநேயர் அவதாரங்கள் கருவறை சுற்றி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டால் சர்வ நோய்களும் குணமாகும் என்று நம்பப்படுகிறது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவாக என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.